திருச்சிற்றம்பலம். திருக்ஷேத்திரக்கோவை இரண்டாம் திருமுறை பண் இந்தளம். ஆரூர்தில்லை யம்பலம் வல்ல நலம் வடகச்சியும் அச்சிறு பாக்கம் நல்ல குரூர் குடவாயில் குடந்தை வெண்ணி கடல் சூழ் கழிப்பாலை தென் கோடி பிடார் நீரூர் வயல் நின்றியூர் குன்றியூரும் குருகாவையூர் நாரையூர் நீடு கான பேரூர் நன்னீல் வயல் நெய்தானமும் பிதற்றாய் பிறை சூடி தன் பேரிடமே. அண்ணாமலை ஈங்கோயும் அத்திமுத்தாறு அகலாமுது குன்றம் கொடுங்குன்றமும் கண்ணார் கழுகுன்றம் கைலை கோணம் பயில்கற்குடி காலத்தி வாட்போக்கியும் பண்ணார் மொழி மங்கையோ பங்குடையான் பரங்குன்றம் பருப்பதம் பேணி நின்றே என்னாயிரவும் பகலும் இடும்பைக்கு கடல் நீந்தலங்காரணமே. அட்டானமென்றோதிய நாள் இரண்டும் அழகன் உரை காவனைந்தும் துறைகள் எட்டான் திருமூர்த்தியின் காடொன்பதும் குளமூன்றும் கலம் அஞ்சும் பாடி நான்கும் மட்டார் குழலால் மலை மங்கை பங்கன் மதிக்கும் இடமாகிய பாழி மூன்றும் சிட்டானவன் பாசூர் என்றே விரும்பாய் அரும்பாவங்களாயின தேய்ந்தரவே. அறப்பள்ளி அகத்தியான் பள்ளி வெள்ளை பொடி பூசியா ரணிவானமர் காட்டு பள்ளி சிறப்பள்ளி சிராப்பள்ளி செம்பொன் பள்ளி திருநனி பள்ளி சீர்மகே திரது பிறப்பில்லவன் பள்ளி வெள்ளை சடையான் விரும்பும் இடை பள்ளிவன் சக்கரமால் உரைப்பாலடி போற்ற கொடுத்த பள்ளி உணராய் மட நெஞ்சமே உன்னி நின்றே. அரைவடமாக்கரல் அம்பர் ஐயாரணியார் பெருவேலூர் விளமர் தெங்கூர் சேரை துளை புகழூரக ஆதிவை காதலித்தானவன் சேர்ப்பதியே. மணவஞ்சர் மற்றோட முன் மாதராரும் மதிகூர் கூடலில் ஆலவாயும் இனவஞ்சொலிலா இடைமாமருதும் இரும்பை பதிமாகாலம் வெற்றியூரும் கனவஞ்சினமால் விடையான் விரும்பும் கருகாவூர் நல்லூர் பெரும் புலியூர் தனமென் சொல்லிற்றஞ்சமென்றே நினைமின் தவமாம் மலமாயின தானருமே. மாட்டூர் மடப் பாச்சில் ஆச்சி ராமம் முண்டீச்சரம் வாதவூர் வாரணாசி காட்டூர் கடம்பூர் படம் பக்கம் கொட்டும் கடல் ஒற்றியூர் மற்றுறையூரவையும் கோட்டூர் திருவாமாத்தூர் கோழம்பமும் கொடுங்கோவலரும் திருப்புனவாயில். குலாவு திங்கட்சடையான் குளிரும் பருதி நியமம் போற்றூரடியார் வழிபாடொழியாது என் புறம்பயம் பூவனம் பூழியூரும் போற்றூரடியார் பூழியூரும் காற்றூர் வர என்றெடுத்தான் முடித்தோல் நெறித்தான் உரை கோயில் என்று நீ கருதே. குலாவு திங்கட் சடையான் குளிரும் பருதி நியமம் போற்றூரடியார் வழிபாடொழியா தென்புறம் பயம் பூவனம் பூழியூரும் காற்றூர் வரை என்றெடுத்தான் முடித்தோல் நெறிதான் உரை கோயில் என்று நீ கருதே. நெற்குன்றம் ஓத்தூர் நிறைநீ மருகல் நெடுவாயில் குறும்பலா நீடு திருநற்குன்றம் வலம்புறம் நாகேச்சுரம் அலிச்சோலை உஞ்சேனை மாகாலம் வாய்மூர் கற்குன்றம் ஒன்றேந்தி மழை தடுத்த கடல் வண்ணனும் மாமலரோனும் காணா சொற்கென்றும் தொலைவிலாதான் உறையும் குடமூக்கென்று சொல்லி குலாவுமினே. புத்தங்குடி வேதிக்குடி புனல் சூழ் குருந்தங்குடி தேவன்குடி மருவும் அத்தம் குடி தண்டிருவன் குடியும் அலமுஞ்சலந்தன் சடவை துகந்த நித்தன் நிமலன் உமையோடும் கூட நெடுங்காலம் உறைவிடமென்று சொல்லா புத்தம் புறம் கூறிய புன் சமண நெய் பொய்களை விட்டு நினைந்துய்மினே.
அம்மானை அருந்தவம் ஆகி நின்ற அமரர் பெருமான் பதியான உன்னி கொய்மா மலர் சோலை குலாவு கொச்சைக்கு இறைவன் சிவஞான சம்பந்தன் சொன்ன இம்மாலை இறைந்தும் இரு நிலத்தில் இரவும் பகலும் நினைந்தேத்தி நின்று விம்மா வெறுவா விரும்பும் அடியார் விதியார் பிரியார் சிவன் சேவடிக்கே. இம்மாலை இறைந்தும் இரு நிலத்தில் இரவும் பகலும் நினைந்தேத்தி நின்று விம்மா வெறுவா விரும்பும் அடியார் விதியார் பிரியார் சிவன் சேவடிக்கே. திருச்சிற்றம்பலம்.